வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு வரும் மோடி, ரணிலின் பாராட்டு, மகிந்தவுடன் சந்திப்பு. அதானி விடயத்தில் அனுரகுமார திசாநாயக்க விடாப்பிடி. ஆட்சியை கைப்பற்றுவோம் நாமல் ராஜபக்ச அதிரடி. டிரான் அலஸ் குற்றப்புலனாய்வு பிரிவில் கைது ஆவாரா. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் சாதகமான பதில் நிசாம் காரியப்பர். நம்பிக்கையில்லா தீர்மானம் சட்டத்தை மீறும் செயல், முன்னாள் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் துப்பாக்கிச்சூடு. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற செல்வம் எம்பி வலியுறுத்தல். தொடரும் வெப்பம், எச்சரிக்கை விடுக்கும் வானிலை அவதானிப்பு நிலையம். வரலாற்றில் முதல் தடவை மீன்டின்களை ஏற்றுமதி செய்யும் இலங்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சி வரவேற்றுள்ளது. ஏப்ரல் நான்காம் திகதி நரேந்திர மோடி இலங்கைக்கு இரண்டு நாள் பயணமாக வருகை தருகின்றார். ஐந்தாம் திகதி அவரின் வருகைக்கு உத்தியோகபூர்வ நிகழ்வு கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறுகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வருகை தருகின்றார். இங்கு பல நிகழ்வுகளில் அவர் கலந்து கொள்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, பிரதமர் கருணை அமரசூரிய மற்றும் முக்கிய அமைச்சர்கள், பிற எதிர்க்கட்சி தலைவர்களுடனும் சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளார். குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள், மலையக கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்திக்கவுள்ளார். அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பார் என கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுராதபுரத்திற்கு விஜயம் மேற்கொள்ளும் மோடி அங்கு ஸ்ரீ மகா போதியை வழிபடவுள்ளார். அதே நேரம் திருகோணமலைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள அதிக வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோடியின் பயணம் இரு நாடுகளுக்கு இடையேயான காலத்தால் அழியாத உறவில் ஒரு நேசத்துக்குரிய மைல்கல்லை குறிக்கின்றது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் அறிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்தியா இலங்கை பொருளாதார கூட்டாண்மை தொலைநோக்கு பார்வையை வலுப்படுத்த இந்த பயணம் ஒரு வாய்ப்பை வழங்குகின்றது. இலங்கையின் பொருளாதார நெருக்கடியின் போது இந்தியா நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் உதவியை வழங்கியது நட்பின் ஆழத்திற்கு ஒரு சான்றாகும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சி நினைவு கூர்ந்துள்ளது.
இந்தியாவுடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் கிழக்கு துறைமுக மாவட்டமான திருகோணமலையின் வளர்ச்சி மற்றும் எரிசக்தி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகள் ஒரு பிராந்திய இணைப்பை ஏற்படுத்தும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சி மேலும் தெரிவித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருக்கும்போது மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களுக்கு அந்த நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்க எதிர்ப்பு வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கம் முன்மொழிந்த விலையை அதானி நிறுவனம் ஒப்புக்கொள்ளாவிட்டால் ஒப்பந்தத்தை தொடர முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மோடி இலங்கை வரும் சூழலில் இவ் அறிவிப்பு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மன்னார் காற்றாலை மின்சார உற்பத்தி நிலையத்துக்கான மின்சார கொள்முதல் தொடர்பில் அரசாங்கம் முன்மொழிந்த விலையை அதானி நிறுவனம் ஒப்புக்கொள்ளாவிட்டால் தனது அரசாங்கம் அதனுடன் ஒப்பந்தத்தை தொடராது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியாக கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய அனுரகுமார திசாநாயக்க முன்னைய அரசாங்கம் அதானியுடன் ஒரு அலகுக்கு எட்டு தசம் இரண்டு ஆறு சதம் அமெரிக்க டாலர் வீதத்திற்கு ஒப்புக்கொண்டது. எனினும் வேறு ஒரு நிறுவனத்துடனான தற்போதைய ஒப்பந்தம் ஒரு அலகிற்கு நான்கு தசம் ஐந்து ஏழு சென்ட் அமெரிக்க டாலர் என்பதாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதானி குழுமத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை எப்படியாவது தொடருமாறு கூறியுள்ளார். எந்த ஒப்பந்தம் கையெழுத்தானாலும் அவர்கள் எங்கள் விலைக்கு ஒப்புக்கொள்ளும் வரை நாங்கள் ஒருபோதும் தொடர மாட்டோம் என்று அனுரகுமார வலியுறுத்தியுள்ளார். இலங்கை அதிகாரிகள் ஒப்பந்தத்தை மாற்றியமைக்க முயற்சித்த பிறகு இலங்கையில் நானூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் டாலர் காற்றாலை மின் முதலீட்டிலிருந்து அதானி குழுமம் விலகுவதாக கடந்த பிப்ரவரி மாதத்தில் அறிவித்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
ஆட்சியை கைப்பற்றுவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச எம்பி சூளுரைத்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றுவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச எம்பி சூளுரைத்துள்ளார். அம்பாந்தோட்டை பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுக்கான சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிகளவான உள்ளூராட்சி அதிகார சபைகளை நாங்கள் கைப்பற்றுவோம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி அதிகார சபைகளை கைப்பற்றியதைப் போன்று எம்முறையும் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவோம். தேசிய பொருளாதாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். எமது ஆட்சியில் கிராமிய பொருளாதாரத்தை அபிவிருத்திகளுக்கு விசேட திட்டங்களை முன்னெடுத்தோம். ஆகவே கிராமிய மக்கள் கிராமத்தின் அதிகாரத்தை மீண்டும் எமக்கு ஒப்படைப்பார்கள். தேசிய பொருளாதாரத்தையும் கிராமிய பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் பல வாக்குறுதிகளை வழங்கியது. இருப்பினும் அந்த வாக்குறுதிகள் ஏதும் நிறைவேற்றப்படவில்லை. கிராமிய பொருளாதாரம் நவீனமயப்படுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். விவசாயம் மற்றும் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு கடந்த காலங்களில் முன்னெடுத்த புதிய திட்டங்களுக்கு மக்கள் விடுதலை முன்னணியே எதிர்ப்பை வெளிப்படுத்தியது. அரசின் செயற்பாடுகளுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தற்போது அழைப்பு விடுக்கும் ஆளுங்கட்சியினர் தான் கடந்த காலங்களில் அரசின் அனைத்து திட்டங்களுக்கும் எதிராக வீதியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். இந்த அரசு ஆறு மாத கால பதவியை நிறைவு செய்துள்ளது. இருப்பினும் எந்தவிதமான புதிய திட்டங்களும் இதுவரையில் செயற்படுத்தப்படவில்லை என நாமல் ராஜபக்ச தெரிவித்தார்.
முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகமவில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது கொழும்பு குற்றப்பிரிவில் பணியாற்றிய ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் இறந்தமை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக இன்று முன்னிலையாகினார். வழக்கு தொடர்பான விவரங்கள் முன்னாள் அமைச்சருக்கு தெரிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் காரணமாக இந்த வாக்குமூலம் பதிவு செய்யப்படுவதாக அந்த அதிகாரி மேலும் சுட்டிக்காட்டினார். டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாத்தறை வெலிகமவின் பெலேனா பகுதியில் உள்ள டபிள்யூ பதினைந்து ஹோட்டலுக்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் உயிரிழந்திருந்தார். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் சாதகமான பதில் கிடைக்கும் என நம்புவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் சட்டமா அதிபர் அலுவலகத்தில் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சட்டமா அதிபர் தரப்பு சட்டத்தரணிகளுக்கிடையிலான சந்திப்பின் பின்னரே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
உரிய உயர் சட்டமா அதிபர் பிரதிநிதித்துவப்படுத்தும் டிப்யூட்டி சொலிசிட்டர் ஜெனரலும் தேர்தல் ஆணைக்குழுவும் நாங்கள் அங்கே இன்று வந்திருந்தார்கள். அவர்களுடன் பேசிய பொழுது நாங்கள் முன்வைக்கப்பட்ட முப்பத்தி ரெண்டு வேட்பு மனு தாக்க நிராகரிப்பு வழக்கில் ஏறத்தாழ இருபத்தேழு வழக்கு சம்பந்தமாக உள்ள இந்த ஃபோட்டோ காப்பி பிரச்சினை பெரும்பாலும் சாதகமாக தீர் தீர்மானிக்கப்படலாம் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதுபோன்று மாந்தை வெஸ்ட் சம்பந்தமாக மூன்று வேட்பு மனு நிராகரிப்பு சம்பந்தமாக வழக்கு போட்டிருந்தோம். அதில் ஒரு வழக்கு சம்பந்தமாக ஒரு சாதகமான சமிக்கை கிடைத்தது. ஆனால் கடைசி முடிவு வரவில்லை. மற்ற இரண்டு விடயத்தையும் நாங்கள் பேசியிருக்கின்றோம். சம்பந்தமாகவும் இறுதி தீர்மானம் கிடைக்கப்படவில்லை. அதுபோன்று மற்ற கொத்ம நுவரெலியா மாவட்டத்தில் சிடபிள்யூசி மஸ்கெலியா சம்பந்தமாகவும் நாங்கள் முயற்சி எடுத்து அதை எடுக்க முயற்சி செய்கின்றோம். அது சம்பந்தமாக எங்களுக்கு சாதகமான ஒரு பதில் கிடைக்கவில்லை.
இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பான உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டது நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் செயல் என்று முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே முன்னாள் நீதியமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது பிரச்சினை என்னவென்றால், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபராக நியமித்தது. அந்த நியமனத்தை மேற்கொள்ளும் போது அரசியலமைப்பு சபையின் அனுமதி பெறப்பட்டதாக சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. இருப்பினும் உயர்நீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவின் மூலம் அவரது நியமனம் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபர் அல்ல. நீதிமன்ற உத்தரவு இன்னும் நடைமுறையில் உள்ளது. உயர் நீதிமன்ற உத்தரவு நடைமுறையில் இருக்கும் அதே வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குமாறு பிரேரணை சமர்ப்பித்துள்ளனர். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டின் ஐந்தாம் இலக்க சட்டத்தின் கீழ் அத்தகைய பிரேரணையை அப்போது பதவியிலிருந்து காவல்துறை மா அதிபருக்கு எதிராக மட்டுமே சமர்ப்பிக்க முடியும். அதன்படி உயர் நீதிமன்றத்தால் அவர் காவல்துறை மா அதிபர் இல்லை என்று உத்தரவிடப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்பட்ட பிரேரணையை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டுள்ளார். இது அரசியலமைப்பு சட்டத்தின் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க சிரேஷ்ட அதிகாரிகளை நீக்குதல் சட்டத்தின் கீழுள்ள விதிகளுக்கு முற்றிலும் முரணானது. அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அதற்காக ஒரு குழுவை நியமிக்க வேண்டும். மேலும் அந்த குழுவின் தலைவராக உயர்நீதிமன்ற நீதியரசர் ஒருவர் இருக்க வேண்டும். எனவே உயர்நீதிமன்றம் அவர் காவல்துறை மா அதிபர் இல்லை என்று இடைக்கால தடை விதித்துள்ளது. மறுபுறம் காவல்துறை மா அதிபரை பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதை தீர்மானிக்க விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. எனவே இது நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை குறிப்பாக சபாநாயகரால் கணிசமாக குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகும். ஏனென்றால் அவர்கள் செய்யப்போவது எந்த சட்டபூர்வ அதிகாரமும் இல்லாத ஒரு செயலாகும் என முன்னாள் நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார். அம்பலாந்தோட்டை போலீஸ் பிரிவின் கொக்கல்ல பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இருந்தவர் மீது இன்று அதிகாலை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. தாக்கப்பட்டவர் படுகாயமடைந்துள்ளதுடன் தாக்குதல் நடத்தியவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக ஹம்பாந்தோட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்தவர் அம்பலாந்தோட்டை கொக்கல பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. முதற்கட்ட விசாரணையில் காயமடைந்த நபருக்கும் மற்றொரு தரப்பினருக்கும் சிறிது காலமாக இருந்த தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் துப்பாக்கிச் சூட்டுக்கு உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய அம்பலாந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனுரகுமார திசாநாயக்க அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என வாக்குறுதி அளித்தே தேர்தல்களில் போட்டியிட்டார். ஆகவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என டெலோவின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
புதிதாக வந்த அரசு அரசியல் கைதிகள் விடுதலையில் விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை நாங்கள் கோருகின்ற போது அரசியல் கைதிகளை இல்லை என்று சொன்னார்கள். இப்பொழுது நேற்றைய தினம் அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக அது நாள் எடுக்கும் என்ற ரீதியிலே அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். ஆகவே அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு ஒத்துக்கொண்டிருக்கிறது. நான் நினைக்கின்றேன், இந்த தேர்தல் காலங்களிலே இப்படியான கருத்துக்களை இவர்கள் சொல்லுகின்ற காரணங்களாக எடுக்க முடியும் என்று நான் நினைக்கின்றேன். பல அந்த தேர்தல் காலங்களிலே டிசிசி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெறுகிறது. என்ன தேர்தல் காலங்களிலே என்னென்ன செய்ய போகிறோம் என்ற விடயங்களை எல்லாம் இந்த அரசு செய்ய முனைகிறது. அவை பாராளுமன்றத்திலே கூடுதலான ஆசனங்களை பெறுவதற்கான நோக்கத்தோடு அவர்கள் எப்படி செயல்பட்டார்களோ அதே போல வடக்கு கிழக்கிலே கூடுதலான சபைகளை கைப்பற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்படுவது போல தெரிகிறது. அதன் நிலைப்பாடுதான் இன்றைக்கு வெளிப்படையாக ஒரு ஒரு அமைச்சர் ஒத்துக்கொண்டு இருக்கிறார். அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய விடுதலை உடனடியாக நடக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதே அரசாங்கம் பாராளுமன்ற தேர்தல் நடக்கின்ற போது அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள், ஜனாதிபதி எலெக்ஷன் நடக்கின்ற போது அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள் என்றெல்லாம் இந்த புதிய அரசும் புதிய ஜனாதிபதியும் மிக ஒட்ட வழியிலே தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது அவருடைய கருத்துக்கள் மாறி மாறி சொல்லுகின்ற விடயங்களாக இருந்தாலும் கூட அரசியல் கைதிகள் சிறையிலே பல வருடங்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு ஒத்துக்கொண்டிருக்கிறது. அவர்களை உடனடியாக விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்னிறுத்தி இருக்கிறேன். பிரித்தானியா நான்கு பேருக்கு தடை விதித்திருக்கிறது மனித உரிமை மீறல் சம்பந்தமான நடவடிக்கை என்ற அடிப்படையிலே. இதை நாங்கள் முதல்ல வரவேற்கின்றோம். ஆனால் ஒரு வினோதம் நடைபெறுகிறது. தென்னிலங்கையிலே இப்பொழுது இருக்கின்ற அரசு சார்ந்தவர்கள் உட்பட ஜேவிபி உட்பட எல்லா அரசியல் கை கட்சிகளும் ஒன்றாக நின்று இவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது வினோதமாக இருக்கிறது. ஜேவிபி அரசாங்கம் ஆரம்பத்தில் இருந்து எங்களுடைய இனப்பிரச்சனை சம்பந்தமாக ஐநா சபை தீர்மானம் எடுக்கப்பட்ட உடனே அதை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆதரவை கொடுக்கவில்லை என்பது முதலாவது. இரண்டாவது, இப்பொழுது இந்த நான்கு பேருக்கு பிரித்தானியா தடை வித்து விதித்ததை வைத்துக்கொண்டு அவர்கள் அமைச்சர்கள் எல்லாரும் கூக்குரல் போடுகின்றது. இரண்டாவது, இனவாதத்தின் அடிப்படையிலே இந்த அரசாங்கம் செயல்படுகிறது என்பதை திட்ட தெளிவாக நாங்கள் அறிந்து கொள்ள முறை அறிந்து கொள்வது சரியானதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே மிக உண்மையிலே ம மனம் வருந்தத்தக்க ஒரு விடயம், எப்படி சிங்கள தேசத்திலே ஒருவருக்கு ஏதாவது ஒன்றால் ஒன்றிணைந்து செயல்படுகின்ற, ஒன்றிணைந்து குரல் கொடுக்கின்ற ஆட்சியாளர்களாக இருக்கலாம் அல்லது கட்சிக்காரர்களாக இருக்கலாம், ஒன்றாக தங்களுடைய குரல்களை கொடுக்கின்ற விடயங்கள் நாங்கள் வரலாற்று ரீதியாக பார்த்த விடயம் இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம்.
இலங்கை கிரிக்கெட் சபை தலைவராக ஷம்மி சில்வா தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆண்டுக்கான இலங்கை கிரிக்கெட் சபை நிர்வாகிகள் தேர்தல் இன்று கொழும்பில் நடைபெற்றது. இதன்போது போட்டியின்றி இலங்கை கிரிக்கெட் சபையின் தலைவராக சம்மி சில்வா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்மி சில்வா இலங்கை கிரிக்கெட்டின் தலைவராக தொடர்ந்து நான்காவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது நிலவும் வெப்பமான வானிலை அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது.
வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இன்று மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை நிலவக்கூடும். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் கடமை நேர வானிலை ஆய்வாளர் மலித் பெர்னாண்டோ கருத்து வெளியிடுகையில், இந்த நிலைமை அடுத்த சில நாட்களிலும் எதிர்பார்க்கப்படலாம். இதற்கு பிரதான காரணம் பருவகால சூழ்நிலையாகும். இது வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதங்களில் எதிர்பார்க்கப்படுகின்றது. வெப்பநிலை மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு இருக்கும். எனவே மக்கள் வெட்ட வெளிகளில் வேலை செய்பவர்கள் போதிய அளவு திரவங்கள் மற்றும் நீரை அருந்த வேண்டும்.
முடிந்த போதெல்லாம் நிழலான இடத்தில் ஓய்வெடுக்கவும். நீங்கள் வெளிர்நிற ஆடைகளை அணியலாம். நோயுற்றவர்கள் மற்றும் குழந்தைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என மலித் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உற்பத்தி செய்யப்பட்ட டின் மீன்கள் முதல் தடவையாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. அதற்கமைய கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகேவின் மேற்பார்வையில் மதுரங்குழியில் உள்ள தொழிற்சாலையொன்றில் உற்பத்தி செய்யப்பட்ட டின் மீன்கள் இவ்வாறு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் டின் மீன்கள் வெளிநாட்டு சந்தைகளில் விற்பனைக்காக ஏற்றுமதி செய்யப்படுவது இதுவே முதற் தடவையாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த டின் மீன்கள் ஐக்கிய அரபு ராஜ்யத்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. நாட்டில் நாளாந்த டின் மீன் நுகர்வு மூன்று லட்சம் எனவும் ஒரு நாளைக்கு ஐந்து லட்சம் டின் மீன்களை உற்பத்தி செய்யும் திறன் இருப்பதாகவும் கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் டின் மீன் ஏற்றுமதி மூலம் எட்டு மில்லியன் டாலரை நாட்டிற்குள் கொண்டு வர முடியும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் தற்போது இருபத்தி ஒரு டின் மீன் தொழிற்சாலைகள் இயங்கி வருவதாக கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு வரும் மோடி ரணிலின் பாராட்டு, மகிந்தவுடன் சந்திப்பு. அதானி விடயத்தில் அனுரகுமார திசாநாயக்க விடாப்பிடி. ஆட்சியை கைப்பற்றுவோம் நாமல் ராஜபக்ச அதிரடி. டிரான் அலஸ் குற்றப்புலனாய்வு பிரிவில் கைது ஆவாரா. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் சாதகமான பதில் நிசாம் காரியப்பர். நம்பிக்கையில்லா தீர்மானம் சட்டத்தை மீறும் செயல், முன்னாள் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் துப்பாக்கிச்சூடு. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற செல்வம் எம்பி வலியுறுத்தல். தொடரும் வெப்பம், எச்சரிக்கை விடுக்கும் வானிலை அவதானிப்பு நிலையம். வரலாற்றில் முதல் தடவை மீன்டின்களை ஏற்றுமதி செய்யும் இலங்கை.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.